குளித்தலை அருகே கல்லடையில் நடந்த மாநில அளவிலான கபடி போட்டியில் திருவாரூர் மாவட்ட அணி முதல் பரிசு நாற்பதாயிரம் ரூபாய் பெற்றது. தோகைமலை அருகே கல்லடையில் பத்தாம் ஆண்டு மாநில அளவிலான தொடர் கபடி போட்டி நடந்தது. ஊர் பட்டயதார் வயகன், காரியக்கார் துரைராஜ் ஆகியோர் தலைமை வகித்தனர். கிளப் ஒருங்கிணைப்பாளர் வசந்த் உள்பட முன்னாள் கபடி வீரர்கள், இளைஞர் அமைப்பினர் முன்னிலை வகித்தனர். இந்த போட்டியில் கரூர், திருச்சி, திண்டுக்கல், திருவாரூர், தஞ்சாவூர் உள்பட நாமக்கல்லில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் முப்பது அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் கபடி அணியினரும், கரூர் மாவட்டம் பிச்சம்பட்டி P V K sports club அணியினரும் இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்று விளையாடினர். பரபரப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் கபடி அணி இருபத்தி ஐந்து புள்ளிகள் பெற்று முதல் பரிசாக ரூபாய் நாற்பதாயிரத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்கப்பணம் மற்றும் ஐம்பது கிராம் வெள்ளி நாணயம், ஐந்து அடி சுழல் கோப்பையை தட்டிச் சென்றது. மேலும் இரண்டாவது பரிசை கரூர் மாவட்டம் பிச்சம்பட்டி P V K sports club அணி, மூன்றாவது பரிசை கரூர் மாவட்டம் சின்னப்பில் லூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபடி குழு, நான்காவது பரிசை கரூர் மாவட்டம் வடச்சேரி லயன்ஸ் கிளப் கபடி அணியும் பெற்றனர். தொடர்ந்து காலிறுதியில் தோல்வியுற்ற அணிகளுக்கு ஐந்தாயிரம் சிறப்பு பரிசுகள் உள்பட சிறந்த அணிகள், சிறந்த வீரர்களுக்கு தலா ரூபாய் ஐந்தாயிரம் உள்பட ஏழு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.